பாட்டிக்கு 30 வயசு இருக்கும்போது தாத்தா இறந்து போயிட்டாரு. கட்டட வேலைக்கு போய் தான் நாலு பிள்ளைகளையும் காப்பாத்தி கரை சேர்த்தேன். கட்டட வேலைக்கு போனா கருங்கல் செமக்கணும், செங்கல் செமக்கணும், சாந்து செமக்கணும். இதுக்கிடையில மம்புட்டியாள் இல்லைன்னா கலவையும் போட்டு கொடுக்கணும். வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தா உடம்பெல்லாம் டயர்டா இருக்கும், மேல் வலிக்கும். அப்படி சோர்ந்து போய் படுத்தாலும் தூக்கம் வராது. உடம்புல உள்ள வேர்வை தூசி நம்மளை தூங்க விடாது. போய் தலை குளிர குளிச்சுட்டு வந்தோம்னா நிம்மதியா தூங்குவேன். நல்லா கவனிங்க, நம்ம உடம்புல உள்ள வேர்வையும் தூசியும் நம்ம தூக்கத்தை கூட கெடுத்துருது. உடம்புல உள்ள தூசிக்கே எப்படின்னா இருதயத்துல உள்ள பாவ கறைக்கு எப்படி இருக்கும்? சோப்பு போட்டு குளிச்சா உடம்புல உள்ள அழுக்கெல்லாம் போயிரும். ஆனா இருதயத்தை எந்த சோப்பு போட்டுங்க கழுவ முடியும்? கவலைப்படாதீங்க, அதுக்கு ஒரு சோப்பு இருக்கு. அதுதான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நம்ம இருதயத்தில் உள்ள பாவ கறையெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணும். அந்த பாவ கறைகள் சுத்தம் பண்ணாம இருந்தா வாழ்க்கை முழுக்க நிம்மதி இருக்காதுங்க. தூக்க மாத்திரை போட்டாலும் தூக்கம் வராதுங்க. உங்க செல்வாக்க வச்சு மெத்தை வாங்கிடலாம், தூக்கத்தை விலைக்கு வாங்க முடியுமா? புருஷன் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாரும் சம்பாதிச்சாலும் அது பொட்டல் பையில போட்ட மாதிரி காணாம போயிருங்க. சில பேருக்கு வருஷ கணக்குல வியாதியும் தீராதுங்க. பாவங்கள் மன்னிக்கப்படாம இருந்தா இப்படிதான் நடக்கும். இயேசுவே, என் பாவத்துக்காக தான் சிலுவையில உங்க உயிரை கொடுத்தீங்க, பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு சமாதானம் தாங்கப்பான்னு கேட்டு ஜெபம் பண்ணுங்க. இழந்து போன சமாதானத்தையும் நிம்மதியான தூக்கத்தையும் கண்டிப்பா இயேசப்பா தருவாங்க. No other way.